அஸ்ஸலாமு அலைக்கும். இந்தியா முழுவதும் பறந்து வாழும் எனது பாசத்துக்குரிய பள்ளப்பட்டியைச் சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு பள்ளப்பட்டி நகர திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர் ஹாஜி தோட்டம் பஷீர் அகமது ஆகிய நான் எனது சலாத்தினை கூறி சில வார்த்தைகள் உங்களோடு பேச விரும்புகிறேன். வருகிற 24/4/2014 வியாழக்கிழமை அன்று நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி வேட்பாளர் தலைவர் கலைஞரின் ஆசியோடு, தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆசியோடும், கொடைவள்ளல் அண்ணன் KCP அவர்களுடைய நல்லாசியோடு கரூர் பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிடும் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய எம் சின்னசாமி அவர்களை வெற்றி பெறச் செய்ய உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க உங்களை அன்போடு பள்ளப்பட்டிக்கு அழைக்கிறேன். மோடி போன்ற மதவாத கூட்டங்களை, நமது சமுதாய எதிரிகளை வீழ்த்த உங்களின் வாக்கு மிக மிக முக்கியமானது. உங்களுக்கு எத்தனை வேலைகள் அலுவல்கள் இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நம் சமுதாய ஒற்றுமை பலத்தை நிரூபிக்க நீங்கள் அவசியம் பள்ளப்பட்டி வந்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க அன்போடு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வருகையை ஆவலோடு எதிர்நோக்கி காத்திருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.